ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் சிங்காரத்தில் ஒரு சில்வண்டு, அத்தியாயம் 33. வெடியை பற்ற வைத்துவிட்டு வந்து அது வெடிக்கிறதா இல்லையா, பதத்து போச்சா என்று ஒருவித பதட்டத்துடன் வெடியை பற்ற வைத்தவன் இருப்பானே, அந்த நிலையில் இருந்தாள் காதம்பரி. பின்னே அவள் எவ்வளவு பாடுபட்டு யோசித்து இந்த பிளான் போட்டாள். பணத்தால் அதிகாரத்தால் இனியாவை தயாகரனிடமிருந்து பிரிக்க முடியாது. ஆனால் சாமர்த்தியமாக அவன் மகளை வைத்தே பிரித்து விடலாம் என்றுதான் பிளான் பண்ணி அவன் மகளுக்கு குறி வைத்தாள். வெடி வெடித்து விட்டது. ஆனால் யார் பாதிக்கப்பட்டான்னு தான் தெரியலை. இதுவரை வீட்டுக்கு யாரையும் வரலை. அந்த மருத்துவமனை சொந்தமானது. அங்கே ஒரு விவரமும் தெரிஞ்சிக்க முடியாது என்று அவள் கை பிசைந்து நின்ற போதுதான் தன்மிதாவும் சரண்யாவும் ஃபோன் பண்ணி என்ன ஆச்சு என்று கேட்க, பத்த வச்சேன், வெடிச்சிருச்சு, ஆனால் காயம் யாருக்குன்னு தான் தெரியலை என்றாள். நானும் ஏதாவது விஷயம் கிடைக்குமான்னு என் வீட்டுக்காரர்கிட்ட கேட்டு பார்த்தேன். அவருக்கு இவர்கள் ஹாஸ்பிட்டல் போனதே தெரியலை. இதற்கு மேல் நான் வாயை விட்டால் யார் சொன்னா எவர் சொன்னா என்று விவரம் கேட்பார். ஒன்றை மறைக்க ஒன்பது பொய் சொல்லணும். அதனால் தான் தெரியாத மாதிரி இருந்து விட்டேன் என்றாள் சரண்யா. சசிதரனின் தங்கையும் மனைவியும் தான் சசிதரனின் மாமனார் மச்சான் பேச்சை கேட்டுக்கொண்டு இப்படி இனியாவின் குடும்ப வாழ்க்கையில் குழப்பத்தை ஏற்படுத்த நினைக்கிறார்கள். அவர்களுக்கு எதிரி இனியாதான், தயாகரன் இல்லை. ஆனால் இனியா மேல் கை தொட வேண்டுமென்றால் தயாகரனையும் ஒரு கை பார்க்கத்தான் வேண்டும். அவனுடைய கை பலம் கூடிக்கொண்டே போகுது. எப்ப வேணும்னாலும் அது தங்களுக்கு எதிராக திரும்பும் என்றுதான் இப்படி அவர்கள் பிளான் பண்ணினார்கள். தன்மிதாவிற்கு இதனால் எந்த ஆதாயமும் இல்லை. சும்மா இனியாவை சீண்டி பார்க்கலாம் என்ற எண்ணம்தான். சின்ன வயதில் அவள் தயாகரனை சுற்றுவது எல்லோருக்கும் முன்பு அவளுக்குத்தான் தெரியும். ஏண்டி உனக்கெல்லாம் என் தயா அண்ணா கேக்குதா என்ற கோபம் வஞ்சகம் அப்பவே உண்டு. எனவே இனியாவை பற்றி இல்லாததும் பொல்லாததுமாக அவனிடம் சொல்லிக் கொடுப்பாள். அவன்தான் இனியாவை கண்டுகொள்ளவே மாட்டான். அப்புறம் என்ன, ஜஸ்ட் ஒரு விளையாட்டுத்தனமாகத்தான் தன்மிதா காதம்பரி கூட கூட்டு சேர்ந்தது. பொதுவாகவே அவளுக்கு காதம்பரியின் நடை உடை பாவனை ஸ்டைல் ரொம்ப பிடிக்கும். அண்ணி நீங்கள் ரொம்ப அழகி என்று சொல்லுவாள். தமயந்திக்கும் தயாகரனுக்கும் தன்மிதா மேல் மிகுந்த பிரியம் உண்டுதான்.
தோழியின் மகள் என்ற உரிமை உண்டு, பாசமும் உண்டு. திடீரென வீட்டில் வேலை செய்தவர்களை கணக்கு தீர்த்து அனுப்பவும் சந்தேகம் வந்துவிட்டது காதம்பரிக்கு. இனி வீட்டிற்குள் நடப்பது எதுவும் தெரியாமலே போய்விடுமே என்ற பதட்டம் வந்தது. ஆனாலும் உடனே போய் பள்ளியில் திவ்யாவை பார்த்து பேசினால் மற்றவர்களுக்கு சந்தேகம் வரும். ஏன் இவளுடைய தோழியின் மகளை பார்க்க போன போது தோழி கூட ஒட்டி கொண்டு போனவதான் காதம்பரி. திவ்யாவை தனியாக பார்த்ததும் விட்டு விளாசி விட்டு வந்துவிட்டாள். இனி ஒரு முறை பள்ளியில் சென்று அவளை சந்திக்க முடியுமா தெரியலை. அதற்காக கையை கட்டி கொண்டு இருந்தால் தயாகரன் கை நழுவி போய்விடுவானே. எனவே கொக்குக்கு ஒன்றே மதி என்பது போல் பார்த்து கொண்டு இருக்க அவளை டிடெக்டிவ் கண்காணித்து கொண்டு இருந்தார்கள். அவர்களாக அவளை நெருங்கலை, அவளாக வரட்டும் என்று காத்திருந்தார்கள். மறுநாள் முதல் வழக்கம் போல் மகன் மகளை பள்ளிக்கூடம் அழைத்து சென்று கூட்டி வந்தான் தயாகரன். இப்போது சற்று இயல்பாக இனியா கூட பேசினான். அதை எடுத்து தா, என்னோட லேப்டாப் எங்கே? திவிமா, அப்பாவுக்கு ஒரு காப்பி கொண்டு வர சொல்லு அம்மாவை. இப்படி சின்ன சின்னதாக வீட்டில் இயல்பாக நடந்து கொண்டார்கள். அதற்கு மேல் பொறுமை காக்க முடியாத காதம்பரி அன்று சான்ஸ் கிடைக்கவும் திவ்யாவை அவள் வகுப்பிலேயே போய் பார்த்தாள். இன்று அவள் வந்து பேச வாய்ப்பு இருக்கு என்று தெரிந்ததால் பைரவி திவ்யாவிடம் அவளை எப்படி பேசி சமாளிக்கணும் என்று சொல்லிக் கொடுத்தார். நான் உன் கூட துணை வரவா என்று கேட்ட தினகரனிடம் கூட வேண்டாம்னா, அப்பா நமக்குத்தான்னு அவங்களா விட்டு விலகி போகணும் இல்லையா? அப்பாவை விட்டு நாம விலகணும், இதுதான் நடக்கணும், ரெண்டுல ஒன்று தான் நடக்கணும் என்றாள். அன்று பார்த்து பள்ளியில் பல போட்டிகள் நடந்ததால் பெற்றோர் கூட்டம் அலை மோதியது. ஏன் தினகரன் கூட 2-3 போட்டிகளில் கலந்து கொண்டான். பெற்றோரை வரவேண்டாம், நான் பார்த்துக்கிறேன் என்று சொல்லிவிட்டான். என்ன திவி டார்லிங், எப்படி இருக்க என்று காதம்பரி கேட்டதற்கு அவளை உற்று பார்த்த திவ்யா, கால் மீ திவ்யா என்றாள் ஒருவித அழுத்தத்துடன். ரொம்ப கோபமாக இருக்க போல என்றதும், ஆமாம் கோபம்தான், வர்றேன்னு பெருசாக சொல்லிட்டு போனவங்க ஏன் உடனே வரலை என்றதும், அடடா எனக்காக நீ ரொம்ப நாள் காத்துக்கிட்டு இருந்தியா திவ்யா, சாரி எனக்கு இது தெரியாமல் போச்சே என்றாள் காதம்பரி சற்று நக்கலுடன். அதை புரிந்து கொள்ளும் அளவு பக்குவம் இல்லை திவ்யாவிடம். எனவே நேரடியாக விஷயத்துக்கு வந்துவிட்டாள். இதோ பாருங்க, என் அப்பா உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டார், டைவோர்ஸும் பண்ணிட்டாரு. இனி உங்களுக்கும் அவருக்கும் இடையே எதுவுமே இல்லை. நீங்கள் தான் தேவையில்லாமல் என் அப்பா உங்களை இன்னும் லவ் பண்ணுறதா பொய் சொல்கிறீங்க. அப்படி இல்லைன்னு நிரூபிச்சிட்டா எங்கள் அப்பாவை விட்டு முழுதாக நாங்கள் விலகி போகிறதா அன்னைக்கே பெட்கட்டி இரு. அப்படி இல்லைன்னு இன்னும் லவ் பண்ணுறதா பொய் சொல்கிறீங்க. அப்படி இல்லைன்னு நிரூபிச்சிட்டா எங்கள் அப்பாவை விட்டு முழுதாக விலகி போகிறதா அன்னைக்கே பெட்கட்டி இருக்கீங்க. ஆமாம், எல்லாம் சரி. ஆனால் நீங்கள் பிறந்தபோது உன் அம்மா உங்கள் அப்பாவை மயக்கி கல்யாணமே ஆகாமல் கர்ப்பமாகி விட்டாள். எனக்குத்தான் உங்கள் அப்பாவிடம் முதல் உரிமை இருக்கு என்றதும், ஹலோ, ரொம்ப பேசாதீங்க. உங்கள் கல்யாணத்தை நீங்கள் ரெஜிஸ்டரே பண்ணலையாம். எங்கள் அம்மா அப்பா ரெஜிஸ்டர் கல்யாணம் தான் பண்ணிக்கிட்டாங்களாம். ஏதோ என்கிட்ட அந்த எவிடன்ஸு, அந்த விட்னஸ் ஜெராக்ஸ் இருக்குது என்று காட்டவும் வாங்கி பார்த்த காதம்பரி அதிர்ந்தாள். ஏனென்றால் அவர்கள் திருமணத்திற்கு முன்பே தயாகரன் இனியா திருமணம் நடந்ததாக சர்டிஃபிகேட் இருக்கு. எப்படி? வாழ்ந்த காலங்களில் தயாகரன் காதம்பரிக்கும் இடையே எந்த ஒளிவு மறைவுமே இல்லை. அதனால்தான் ஏதோ ஒரு பித்தலாட்டம் பண்ணித்தான் இனியா கர்ப்பமாகி இருக்கிறாள் என்று அவள் நம்பிக்கையாக இருந்தாள். ஆனால் இன்று அந்த நம்பிக்கை ஆட்டம் காண்கிறதே. என்ன பண்றது என்ற கோபம், சர்டிஃபிகேட் பொய்யா இருக்குமோ என்ற சந்தேகமும் வந்தது. சரி, அவங்களுக்கு எப்போ கல்யாணம் ஆனால் என்ன, தயாகரன் என் கூட சேர்ந்து வாழணும், எனக்கு அதுதானே தேவை. எனவே பெட் கட்டினபடி நீயும் உன் அம்மா அண்ணனும் வீட்டை விட்டு போங்க. 3 மாதம், வெறும் 3 மாதம் போதும் எனக்கு தயாவை என் கைப்பிடிக்குள் கொண்டு வர. ஏற்கனவே எனக்குள் உருகி கரைந்தவர்தான். எப்போ கிளம்புறீங்க? ஆனால் நாங்கள் கிளம்பின 90வது நாள் நீங்கள் என் அப்பா கூட இருக்கக்கூடாது. நோ, நெவர், அது நடக்காது. என் புருஷன் வாயால் உன்னையும் உன் அம்மா அண்ணனையும் இனி இங்கே வரவேண்டாம்னு சொல்ல வைக்கிறேன் பார் என்றவள் கோபமாக கிளம்பிவிட்டாள். 10 வயது பெண் குழந்தைக்கு இது மிகவும் அழுத்தமான விஷயம். அதுவும் எந்த கஷ்ட நஷ்டமும் தெரியாமல் வளர்ந்த பெண்ணிற்கு மிக மிக அதிகம். அதுவரை அருகே வரலை என்றாலும் தள்ளி நின்று பார்த்து கொண்டு நின்ற தினகரன் ஓடி வந்து தங்கையை அணைத்து கொண்டான். அவனை பொறுத்தவரை அம்மா அப்பா இப்போ நம்ம கூட இருக்காங்க, நம்மளை பார்த்துக்கிறாங்க, அதை தாண்டி எதுக்காக நாம அம்மா அப்பாவை கேள்வி கேட்கணும் என்று தெளிவாக இருந்தான். அப்பா மேல் பாசம் இருக்கு, அவர் கூட இல்லை என்றாலும் அந்த பாசம் ஒன்றும் குறைய போவது இல்லை. தெளிவு இல்லாமல் தங்கை அப்பா எனக்குத்தான் வேணும் என்று வேறொரு பெண்ணுடன் போட்டி போடுகிறாள் என்று புரிந்தது. பாவம் அவனுக்கு தெரியலை. அவன் அம்மா இனியாவிற்கு அப்படி போட்டி போட தெரியாததால் தான் தன்னுடைய சொந்த அப்பா மூத்ததாரத்து பெரிய மகளை மடியில் வைத்து கொஞ்சும் போது ஒளிந்து நின்று பார்த்து கண்ணீர் வடிப்பாள். அதை கூட தன்மிதா தயாகரனிடம், இவ என்னை பார்த்து பொறாமைப்படுறா அண்ணா, கண்ணு வைக்கிறா என்று சொல்லிக் கொடுப்பாள். கூடவே சரண்யாவும் சேர்ந்து கொள்வாள். அந்த ஏமாளித்தனம் தன் பேத்திக்கு வந்துவிடக்கூடாது என்றுதான் பத்மா உனக்கு உரிமையானதை கேட்டு வாங்கி கொள்ளும் தைரியம் உனக்கு வேண்டும் என்று சிறு வயதில் கற்றுக் கொடுத்தார். இதோ தன் அப்பாவை அவருடைய முன்னாள் மனைவியிடமிருந்து கைப்பற்ற போராடுகிறாள் ஒரு பாசக்கார பெண். முடியுமா? 10 வயது பெண்ணுக்கும் பாசாங்கு நடிப்பையே நம்பிக்கொண்டு இருக்கும் அப்பாவுக்கும் இடையே ஒரு வில்லி வந்தே விட்டாள். யார் ஜெயிப்பது? அப்பாவின் இயல்பான பாசமா? உருகி உருகி காதலித்த காதலா? இரத்தத்தில் பிணைக்கப்பட்ட இரத்த பாசமா? பொறுத்திருந்து பார்ப்போம். அன்றே காதம்பரிக்கும் திவ்யாவுக்கும் நடந்த பேச்சுவார்த்தை பற்றி அனைவருக்கும் தெரிய, இனி தயங்க வேண்டாம், உடனே கிளம்பலாம் என்றாள் திவ்யா. அவள்தான் இந்த விஷயத்தில் ரொம்ப திடமாக இருந்தாள். எதிர் வீட்டுக்குத்தான் சென்றார்கள். எல்லாரும் கிளம்பி சென்றபோது தயாகரன் மனமுடிந்து போய்விட்டான். இப்பவும் அவன் கோபம் தன் இரு மனைவிகள் மேல்தான். ஆனால் காட்டத்தான் முடியலை. இனியா செய்த தவறை பொருட்படுத்தினால் என் பிள்ளைகள் எனக்கு இல்லை. காதம்பரி செய்த தவறை நான் மன்னிக்க முடியாதே. மன்னிக்க முடிந்திருந்தால் இந்த பிரிவே வந்திருக்காதே எங்களுக்குள். இப்ப எனக்கு தேவை என் பிள்ளைகள்தான் என்று ஒரு மனதாக இருந்தான். வீட்டிற்கு வருமுன் தயாவின் நண்பர்கள் மூலம் அவன் மனநிலையை தெரிந்து கொண்டு வரலாம் என்று எண்ணிய காதம்பரி மற்ற 4 பேரின் மனைவிகளிடம் தயாகரனை பற்றி விசாரிக்க எந்த விஷயமும் அவர்களுக்கு தெரியவே இல்லை. அதற்கு முதல் காரணம் நண்பர்களின் குடும்பங்கள் மனைவிகள் மூலமாகத்தான் வீட்டு விஷயம் வெளியே போகிறது என்று புரிந்து கொண்ட தயாகரன் இப்போது நண்பர்களிடம் கூட எதையும் பேசுவது இல்லை. நண்பர்கள் நல்லவர்கள், அவனுக்காக எதையும் செய்யக்கூடியவர்கள்தான். ஆனால் அவனை சுற்றி இருப்பவர்கள் அப்படி இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லையே. எனவேதான் கொஞ்ச காலம் எல்லாரையுமே ஒதுக்கி வைக்க நினைத்தான். அப்படியே செய்தான். பிள்ளைகள் கூட நம்பிக்கையா அப்பா கூட சேர்ந்து விடுவோம் என்று அந்த வீட்டிற்கு கிளம்பி போய்விட்டார்கள். தினகரன் இயல்பா சென்றான். திவ்யா அத்தனை நாள் சற்று விலகி இருந்தவள் ஓடி வந்து கட்டிக்கொண்டு, அப்பா எனக்கு நீங்கள் முழுசா வேணும், உங்களுக்காக நான் காத்திருக்கிறேன் என்று சொல்லி கிளம்பினாள். ஆனால் கணவனின் அறையில் மெத்தையில் படுத்து அழுது கொண்டு இருந்த இனியாவைத்தான் அவனால் சமாதானப்படுத்தவே முடியலை. இனியா, நீ என்ன நம்பல அப்படித்தானே என்றான் குறை சொல்லும் குரலில். அவள் அதற்கு பதில் சொல்லும் நிலையில் இல்லை. எனக்கு ஒன்று வேணும் என்றாள் தலை குனிந்தபடி. என்ன என்றான் கேள்வியாக. அவள் கன்னத்தை திருப்பி காட்ட முதலில் அவனுக்கு புரியலை. பிறகுதான் பிள்ளைகளிடம் எப்பவும் எனக்கு கொடுக்கறத கொடுங்கடா என்று கேட்டு வாங்கின ஞாபகம் வர, என் மேலே நம்பிக்கை இல்லாதவளுக்கு நான் ஏன் ஒன்று தரணும் என்று அவன் முறுக்கிக் கொள்ள, மாமா ப்ளீஸ் கொடுங்க மாமா. ஒருவேளை இனி உங்ககிட்ட முத்தம் வாங்க முடியாமலே போயிட்டா என்ன பண்ணுறது? அதனால தான் கேட்குறேன், ப்ளீஸ் கொடுங்க ப்ளீஸ் என்று அவள் கெஞ்ச, என் பிள்ளைகள் என் மேலே வச்ச நம்பிக்கையை கூட நீ வைக்கலடி என்றான். ஆமாம் ஆமாம், உங்கள் பிள்ளைகள் அவங்க மட்டும்தான், அதனால் அந்த பாசம் மாறாது. ஆனால் நான் அப்படி இல்லையே. உங்களால் வருடக்கணக்கில் வெறுத்து ஒதுக்கப்பட்ட ஒரு பிறவி. ஏதோ கொஞ்ச நாள் ஒரே கூரையின் கீழ் வாழ ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தது. நீங்கள் நான் பண்ணின தப்பை இப்போ வர மறக்கலைன்னு எனக்கு தெரியும். இப்போ உங்கள் கூட வாழ போகிறது என்றதும் பட்டன அவள் வாயில் அடித்தவன், நான் அவ கூட வாழ மாட்டேன். ஆனால் மனசு கோணாமல் என் குடும்பத்தை விட்டு போகச் சொல்வேன். போனால் அவளுக்கு நல்லது, இல்லையா வலிக்க வலிக்க என் கையால் அடி வாங்கித்தான் போவேன் என்றால் என் பிள்ளைகளுக்காக நான் அதையும் செய்வேன். நீ இப்போ கிளம்பு. உனக்கு நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, எனக்கு நம்பிக்கை இருக்கு. உன் கூடத்தான் என் மீத வாழ்க்கை அப்படின்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு என்றான்.